Hello viewers, welcome to madness in cinema. இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த படத்தை போய் பார்க்க போகிறோம்னா, thalapathy sixty நைனோட போஸ்டர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வர அந்த போஸ்டர்லேயே எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சிருந்தா எச் வினோத் டைரக்ஷன்லேயும் அனிருத் மியூசிக்கில் தான் இந்த படமே வரப்போகுது. ஆனால் இந்த போஸ்டரில் பார்க்கும்போது தளபதி வந்து கையில் விளக்கேற்றுற மாதிரி வச்சிருப்பாரு. ஆனால் அதுக்கு பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா the torch bearer of democracy அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வரிகள் பேஸ் பண்ணி இந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா இந்த படம் வந்து ஒரு அரசியல் டச் ஃபிலிமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜனங்களுக்காக நிற்கிற ஒரு கேரக்டராக தான் இந்த படத்தில் இப்போ மென்ஷனே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எச் வினோத் படங்கள்னாலே வந்து ஹியூமன் பீயிங் பேஸ் பண்ண ஒரு படமாக தான் இருக்கும். ரீசெண்டாக நந்தன் ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்ல கூட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஒரு நல்ல படம் அப்படின்னா பெரிய ஹீரோ வச்சு நடிக்கிற படங்கள்லாம் நல்ல படங்கள் கிடையாது. ஒரு ஹியூமன் பீயிங்கை பேஸ் பண்ணி மனுஷங்களை வந்து மனுஷனாக மாற்றுற மாதிரி இருக்கிறது தான் ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி ஒரு பேஸ் பண்ணி இந்த படம் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் thalapathy sixty nine தான் வந்து தளபதியோட கடைசி படம். அதனால் எச் வினோத் வந்து வலிமை தவிர மற்ற எல்லாமே ஒரு நல்ல படமாக தான் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி இந்த thalapathy sixty nine வந்து இவரோட கெரியர்லேயே ஒன் ஆஃப் the best படமாக பண்ண கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த போஸ்டர் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம channel movie review, movie explanation சொல்லி மூவி சம்மந்தப்பட்ட கண்டென்ட் தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிட்டுக்கிறோம். உங்களுக்கு என்டர்டைன்மெண்டான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.